அரசியல் அநாகரிகத்தின் உச்சம் இது. ஃபேஸ்புக் தாக்குதலை கண்டிக்கும் jothimani. bjp என்னை பற்றி செய்த பாலியல் ரீதியான அவதூறு கருத்துக்களை ட்விட்டர் பக்கம் மூலமாக மோடிக்கும் தமிழிசைக்கும் இணைத்து அனுப்பினேன். இப்பொழுது வரைக்கும் அவர்கள் அதற்கு எந்த ரியாக்ஷனும் காட்டவில்லை. பிஜேபியிலும் பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என சமூக வலைத்தளங்களில் ஆபாச தாக்குதலுக்கு உள்ளான congress நிர்வாகி jothimani தெரிவித்தார். அரசியல் என்றால் விமர்சனம் என்பது இருக்கும் தான். ஆனால் அதுவே சில சமயங்களில் அதிகமாகி ஆபாச அர்ச்சனைகளை அள்ளித் தெளிக்கப்படுவதும் உண்டு. அந்த வகையில் இப்போது இளைஞர் congress அகில இந்திய முன்னாள் பொதுச் செயலாளர் jothimani ஆபாச தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளார். bjp தரப்பு போன் மூலமாகவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் படுமோசமாக ஆபாச தாக்குதல்கள் நடத்தி வருவதாக புகார் சொல்லியுள்ள jothimani ஆபாச தாக்குதல்கள் பதிவை வெளிப்படையாகவே வெளியிட்டுள்ளார். அவரை பற்றி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என சமூக வலைத்தளங்களில் மிகவும் கேவலமாக விவரித்து எழுதியிருப்பது பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஆபாச தாக்குதலாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. அவரது தொலைபேசி எண்ணையும் குறிப்பிட்டு செய்யப்பட்டுள்ள இந்த தாக்குதல் அநாகரிகத்தின் உச்சம். இது தொடர்பாக ஜோதிமணியிடம் பேசினோம். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் இதுபோன்ற தாக்குதல்களை சந்திப்பது என்பது புதியதில்லைதான். ஆனால் இதன் மூலம் bjp தரப்பு இளைஞர்களை மோசமான பாதையில் வளர்த்தெடுக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது. நான் கரூர் மாவட்டத்தில் உள்ள பெரிய திருமங்கலம் என்ற குக்கிராமத்தை சேர்ந்தவள். எளிமையான விவசாய குடும்பம் என்னுடையது. மக்கள் பணி மீது எனக்கிருந்த தீராத ஆர்வத்தால் தான் சின்ன வயதிலேயே அரசியலுக்கு வந்தேன். இருபத்தி இரண்டு வயதில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராக போட்டியிட்டு வென்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரை பத்து ஆண்டுகள் அந்த பதவியில் இருந்தேன். கட்சியிலும் இளைஞர் காங்கிரசின் அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்தேன். கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறேன். அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறேன். எனது சொந்த கிராமத்தில் பதினைந்து வருடங்களாக குடிக்க தண்ணீர் இல்லாமல் சிரமப்பட்ட தலித் மக்களுக்கு போராடி குடிதண்ணீர் பெற்று தந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழலில் பிஜேபியின் இந்த மோசமான தாக்குதல் bjp congress மோதல் என்பதை தாண்டி ஒட்டுமொத்த பெண்குலத்திற்கு எதிரான ஆதிகாலத்து வக்கிர சித்தாந்தமாகவும் கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான தாக்குதலாகவும் தான் நான் இதை பார்க்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி எனது ஃபேஸ்புக் பக்கத்தில் கோஷ்லா எழுதியதையும் bjp குறித்து அமீர்கான் எழுதியதையும் ஷேர் செய்திருந்தேன். டிசம்பர் முப்பதாம் தேதி இரவே திருநெல்வேலியிலிருந்து bjp நிர்வாகி என்று ஒருவர் போன் செய்து, உன்னை யார் அப்படி போஸ்ட் போட சொன்னது, ஒழுங்கா அதை ரிமூவ் பண்ணிடு என்று சொல்லி ஆபாசமாக பேசினார். அதை நீக்க முடியாது என்று நான் சொன்னேன். இன்னும் மோசமாக பேச ஆரம்பித்தார். போனை கட் செய்தேன். அவரை தொடர்ந்து அந்த நம்பரிலிருந்தும் வேறு நம்பர்களிலிருந்தும் கால் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. நான் எடுக்கவில்லை. இப்பொழுது வரைக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மிஸ்டு கால்கள் வந்திருக்கின்றன.
இன்னொரு பக்கம் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கின் கமெண்ட் பாக்ஸ் என்று எல்லா சமூக ஊடகங்களிலும் என்னை பற்றி மிக கேவலமாக சித்தரித்து கருத்து போட்டார்கள். என் போன் நம்பரை அதில் போட்டு மோசமான பெண், யார் வேண்டுமானாலும் ட்ரை பண்ணலாம், கால் செய்யுங்கள் என்று போட்டிருந்தார்கள். என் அங்கத்தையும் என் தோற்றத்தையும் மிகவும் கேவலமாக பாலியல் ரீதியாக வர்ணித்து எழுதியிருக்கிறார்கள். பெண்களை வெறும் போகப் பொருளாக மட்டுமே பார்க்கும் அல்லது பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினால் அவள் அடிபணிந்து போவாள் என்கிற ஆதிகாலத்து சிந்தனையை bjp தலைமை அந்த கட்சியின் இளைஞர்களிடம் வளர்த்து வருகிறது. இந்த மோசமான செயல்களில் இளைஞர்களை இறக்கிவிட்டிருப்பதை பார்க்கும்போது இன்னொரு புறம் வருத்தமாகவும் இருக்கிறது. ஒரு பதிவில் அக்கா என்று ஒருவன் ஆரம்பிக்கிறான். அதை பார்க்கும்போது அவன் மீது பரிதாபமாகத்தான் இருந்தது. தன் சிந்தனைகளுக்கு எதிராக வேறொருவரும் கருத்து சொல்லக்கூடாது என நினைக்கிற இந்துத்துவ சக்திகளின் வேலைதான் இது. நேரடியாக அறிமுகம் இல்லாத என் மீது இத்தனை வன்மத்தோடு பாலியல் ரீதியான வார்த்தைகளை பிரயோகிக்கும் மனநிலையோடுதானே தனக்கு அறிமுகமான பெண்களை, சுற்றியிருக்கும் பெண்களை, தங்கள் வீட்டு பெண்களை அணுகுகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருந்தது. எனக்கு இது இப்போது முதல் முறையாக நடக்கவில்லை. ஏற்கனவே ஆறு மாதங்களுக்கு முன்பு ஒருமுறை இப்படி நடந்திருக்கிறது. அதேபோல் bjp அரசு கொண்டு வர இருந்த நில அபகரிப்பு சட்டத்திற்கு எதிராக நான் போஸ்ட் செய்த போதும் என்னை ஆபாசமாக இதே குரூப் தாக்கியது. மோடியின் கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கைக்கு எதிராக நான் கருத்து போட்ட போதும் இப்படி ஆபாசமான தாக்குதல்கள் தொடுத்தார்கள். நான் அப்போது அதை அப்படியே விட்டுவிட்டேன். எனக்கு நடந்த இந்த விஷயம் மற்ற தோழிகளுக்கும் நடந்திருக்கிறது. குறிப்பாக மீடியாவில் உள்ள பெண்களுக்கு, அவ்வளவு ஏன் ஆண்களுக்கே நடந்திருக்கிறது. ராஜாஜி பேரனுக்கும் நடந்திருக்கிறது. அவர்கள் சைபர் கிரைமில் புகார் கொடுத்தும் பெரிதாக எந்த நடவடிக்கையும் இல்லை. சைபர் கிரைமின் நிலைமை ஜீரோ தான். அதனால் அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது பக்கங்களை சமூக வலைத்தளத்தில் பிளாக் செய்துவிட்டு ஒதுங்கிக் கொண்டார்கள். ஆனால் நான் அப்படி இல்லை. கருத்து சுதந்திரத்திற்கு ஆட்சேபனை தெரிவிக்க எதிர்த்தரப்பிற்கும் அதே கருத்து சுதந்திரம் இடம் தருகிறது. ஆரோக்கியமான விவாதம் செய்தால் அது நல்லது. ஆனால் அதை விடுத்து இப்படி ஆபாசமான தாக்குதலில் இறங்குவது என்பது கொடுமை. பூனைக்கு யாராவது மணிகட்ட வேண்டும் அல்லவா? அதனால்தான் என் மீதான bjp யின் தாக்குதல்களை எடுத்து எனது ஃபேஸ்புக் பக்கத்தில் ஓபனாக விமர்சித்திருக்கிறேன். அதில் ஓரளவு விஷயத்தை தான் பதிவிட்டிருக்கிறேன். இன்னும் பல ஆண்களின் பெயர்களை போட்டு அவர்களோடு என்னை பாலியல் ரீதியாக தொடர்பு படுத்தி எழுதியிருப்பதையும் முஸ்லிம்களை பற்றி கேவலமாக சித்தரித்திருப்பதையும் நான் பதியவில்லை. சட்ட ரீதியான நடவடிக்கைகளைப் போலவே சமூக தளத்தில் இதற்கான எதிர்ப்பினை செய்ய வேண்டியது கட்டாயம். இப்படி செய்தால் நான் அக்கவுண்டை பிளாக் செய்துவிட்டு ஒதுங்கி விடுவேன் என்று கனவு கண்டார்கள். ஆனால் நான் இதை சும்மா விடப் போவதில்லை. இதை இப்படியே விட்டுவிட்டால் நாளை எல்லா பெண்களுக்கும் எதிராக இப்படி மோசமாக விமர்சனம் செய்கின்ற தைரியம் எல்லோருக்கும் வந்துவிடும். bjp யில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன், வானதி ஸ்ரீனிவாசனுக்கும் இதே நிலை வரும். அதேபோல் தொடர்ச்சியாக கால்கள் வருவதை பார்த்தால் இது சாதாரணமாக bjp தொண்டர்கள் பண்ணுவதாக தெரியவில்லை. தனி டீமை இதற்காக அமைத்து bjp தலைமை பண்ண சொல்கிறது.
ஏனென்றால் டிசம்பர் முப்பது அன்று நான் முகநூலில் பதிந்த பதிவை அதன் மறுநாள் புகார் அளித்து நீக்க செய்திருக்கிறார்கள் என்றால் பலரும் குழுவாக இணைந்து செயல்படுகிறார்கள் என்பதாகத்தான் இதை புரிந்து கொள்ள முடியும். கோஷ்லாவே எங்களை சோனியா காந்தியையும் ராகுல் காந்தியையும் கேவலமாக திட்ட சொல்வார்கள் என்று ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். அதேபோல் எனக்கு கால் வரும் நம்பர்களும் ஐபி நம்பராக ஃபாரினிலிருந்து வரும் அழைப்புகளாகவே தெரிகிறது. இந்த கேவலமான வேலையை செய்வதற்கு உலகம் முழுவதும் bjp நெட்வொர்க் வைத்திருக்கிறார்கள். bjp எது செய்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்க வேண்டும், இல்லையென்றால் வாயை மூடிக்கொண்டு கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என நினைக்கிறார்கள். அதை மீறி கருத்துகள் சொன்னால் இப்படித்தான் தாக்குகிறார்கள். bjp என்னை பற்றி செய்த பாலியல் கருத்துக்களை ட்விட்டர் பக்கம் மூலமாக மோடிக்கும் தமிழிசைக்கும் இணைத்து அனுப்பினேன். இப்பொழுது வரைக்கும் அவர்கள் அதற்கு எந்த ரியாக்ஷனும் காட்டவில்லை. இவற்றையெல்லாம் என் மீதான தாக்குதல்களுக்கு மட்டுமே செய்யவில்லை, ஒரு பெண் மீதான அவதூறுகளையும் தாக்குதல்களுக்கு எதிர்வினையாகவே செய்கிறேன். மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பொது சமூகத்தில் பணியாற்றும் பெண்களை குறிவைத்து தாக்குவதை எதிர்த்த போராட்டமாகவே செய்கிறேன். என்னை நான் வெறும் பாலுறுப்பாக மட்டுமே பார்க்கவில்லை. ஆனால் என் மீது தாக்குதல் நடத்துவோர் தங்களை பாலுறுப்பாக மட்டுமே நினைக்கிறார்கள் போல, அதனால்தான் இப்படி செய்கிறார்கள். நான் அவர்களுக்கு அதே வழியில் பதிலளிக்கப் போவதில்லை. நான் வளர்ந்த அரசியல் சூழல் அப்படியானதும் இல்லை. எனக்கு பிடித்த புத்தர் கதை ஒன்று இருக்கிறது. ஒருவருக்கு ஒரு பரிசை தரும்போது அதை அவர் பெற மறுத்துவிட்டால் அந்த பரிசு கொடுக்க நினைத்தவரிடமே தங்கிவிடும். இது பற்றி கரூர் மாவட்ட எஸ்பி ராஜசேகரனிடம் புகார் கொடுக்கப் போகிறேன். அதை தவிர எங்கள் கட்சி தலைமைக்கு புகார் அனுப்பியிருக்கிறேன். கட்சியின் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் மலேசியா சென்றிருக்கின்ற காரணத்தினால் அவரிடம் சொல்ல முடியவில்லை. மாநிலம் முழுவதும் ஆங்காங்கே பலர் தனியாக புகார் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதன் மூலமாக தூங்குகிற சைபர் கிரைமை தட்டி எழுப்புவோம். நான் சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகின்ற போஸ்டுகள் கடுமையாக ரீச் ஆகின்ற காரணத்தால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதே bjp சோனியா காந்தி, ராகுல் காந்தியை கடுமையாக பலமுறை விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் பதிலுக்கு ஆபாச தாக்குதலா நடத்தினோம்? நாங்கள் ஆபாச தாக்குதல் நடத்த பிஜேபியிலும் பெண்கள் இருக்கிறார்கள், எங்கள் பக்கமும் இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். கருத்தை மாற்று கருத்து கொடுத்துதான் எதிர்கொள்வோம். என் மீதான பாலியல் தாக்குதலை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதோடு ஒரு இயக்கமாக இதை கொண்டு சென்று பிஜேபிவிற்கு தக்க பாடம் புகட்டுவோம் என்றார்.